என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காது, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
குலசேகர சிவபன்.
யாரு?
நாகேந்திரன் மகேஸ்வரி தம்பதிகளுக்கு திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள்.
கிருஷ்ணபிள்ளை சிவக்கொழுந்து.
சிவகுழுந்தம்மா.
மகேஸ்வரி திருமஞ்சனம் அவர்களின் திருமண வாழ்த்துக்கள். நிறைவாக வாழ்ந்து நெடுஒளி பல்கலை செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று நான் இறைவனிடம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடுகிறேன்.
நன்றி. இப்படி எப்படி வாழ்றாங்க?
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் இருக்கின்றது.
அதுல மியூசிக் பண்றீங்க.
நூறு வயதுக்கு வாழ்த்து நாங்க வாயார வாழ்த்து வரோம். நன்றி.
அவங்களோட திருமண நாளுக்கு வாழ்த்துறோம்.
ஓ, சாப்பாடு நல்ல ஓ, மரக்கறி சாப்பாடு சாப்பிடு நல்லா இருக்கு.
சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பாடு சூப்பரா இருக்கா? சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருக்கா?
ஓ, நீங்கள் சாப்பிடுமா? எல்லாத்தையும் அவள் பேரை பிறந்துச்சா?
அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னா நினைக்கிற வந்து இலங்கையில batticaloa மாவட்டத்தில் களுதாவளை வயலுக்குள்ள தான் ஒன்று எடுக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்றைய தினம் திருமண பந்தத்தில் இணைக்கின்ற செல்வன் வேலுப்பிள்ளை நாகேந்திரன் அவர்களுக்கும் செல்வி சிவசம்பு மகேஸ்வரி அவர்களுக்கும் திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க கனடாவில் அவங்களோட திருமண நாள் இன்றைய நாள். அப்போ இதை நாங்கள் கருதி கொண்டு எங்களுடைய பழுகாமத்தில் உள்ள முதியோர் சங்கத்தில் உள்ள அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் வந்து சாப்பாடும் அவங்களுக்கு உடையும் கொடுத்துருப்போம். அவங்களோட ஆசீர்வாதம் வேண்டி அவங்களோட ஆசீர்வாதம் நேரத்தோடய கிடைக்கணும். அவங்க திருமண பந்தத்துக்கு இணையும் முதல் அந்த ஆசீர்வாதம் கிடைச்சிருந்தால் அவங்க சந்தோஷமாக அமையும் என்பதற்காக ஆல்ரெடி நாங்கள் சாப்பாடை கொடுத்துட்டோம். அந்த இன்ட்ரோ வந்து அந்த இன்ட்ரோ இன்றைக்கு எடுக்கிறேன். அப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து மச்சம் இல்லாத சாப்பாடு தான் கொடுத்துருப்போம். மரக்கறி சாப்பாடு தான் கொடுத்துருப்போம். பழுகாமத்தில் முருகன் கோயில் நடந்து கொண்டிருக்குது. அதனால் வந்து மரக்கறி சாப்பாடு தான் கொடுத்துருப்போம். மரக்கறி சாப்பாடு கொடுத்ததுக்கு கொடுத்ததால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சாப்பாடு கொடுப்பது முக்கியமான ஒரு விஷயம். தெய்வ குற்றமாகக்கூடாது. அதனால் வந்து சமைக்கிற இடத்துல நான் போய் நின்று சமைக்க வேண்டிய சூழ்நிலை போயிட்டுது. ஏனெண்டா அவங்க ஒரு இங்கே ஓந்தாட்சி மரத்தில் ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது. அவங்க சைவ சாப்பாடு சமைக்கிறவங்க. அப்போ அவங்கள்ட்ட தான் சொல்லி சமைக்கிறேன். அப்போ அந்த அந்த சமையலத்தை நான் போய் நின்றுனேன். அப்போ நின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் இல்லாமல் மச்ச பாத்திரம் இல்லாமல் மரக்கறி பாத்திரத்தெல்லாம் சமைச்சிருப்போம். பார்த்தீங்கன்னா எங்களோட கோயில்கள் நடக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மச்சம் சாப்பிட்ட பாத்திரங்களையும் ஒதுக்கி வச்சுக்கிட்டு மரக்கறி சா பாத்திரம் தான் சாப்பிடுவோம். ஏன்னா மரக்கறி தெய்வ குற்றமாகக்கூடாது, மரக்கறி நாங்கள் மச்சம் எடுக்கக்கூடாது, மரக்கறி சாப்பிட மாட்டதுக்காக வேண்டி அப்படி சொன்னாங்க. அதனால் வந்து எனக்கு ஒரு தெய்வ குற்றமாகக்கூடாது, இந்த தம்பதிகளுக்கும் ஒரு தெய்வ குற்றமாகக்கூடாதுன்றதுக்காக நான் அந்த மரக்கறி சாப்பாடு கொடுக்கறதுக்காக வேண்டி மரக்கறி பாத்திரங்களை அழகா அழகாக சுத்தமாக கழுவி சுத்தமான சமையல் சமைச்சு கொடுத்துருப்பேன். அந்த சாப்பாட்டையும் கொடுத்து அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் முதியோர்களுக்கு வந்து சாரியும் முப்பத்தி ஐந்து சாரிகளும் முப்பத்தி ஐந்து சாரங்களும் நாங்கள் இன்றைக்கு கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அப்போ இன்றைய திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னா, பயன்தூக்கின் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது என்கின்ற நூற்றி மூன்றாவது திருக்குறள். பயன் கருதி பயன் எதிர்பார்த்து செய்யாத உதவி உதவியை எண்ணி பார்ப்பதில் நன்மை கடலை விட பெரியது என்பதுதான் திருக்குறள் அர்த்தம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், புன்னச்சோலையை புறப்படாக கொண்ட தற்போது கனடாவில் வசிக்கின்ற அந்த அக்கா தன் தங்கச்சி ஆகிய செல்வி திருநிலை செல்வி சிவசம்பு மகேஸ்வரி அவர்களுக்கும் செல்வன் வேலுப்பிள்ளை நாகேந்திரன் அவர்களுக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கின்றாங்க. அப்போ அந்த திருமண பந்தத்தில் இணைகின்ற இரண்டு பேருக்கும் எங்களுடைய திருமண தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அந்த அக்காவுக்கு வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த அம்மாக்களிடையும் அப்பாக்களிடையும் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். வீடியோவை தவறாமல் பாருங்க. அழகான பாட்டுக்கள் எல்லாம் உள்ள பாட்டு டான்ஸ் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். அப்போ அதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இதை வந்து எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்து பார்ப்பீங்களா இருந்தால் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது, அதாவது எஸ்யூவில் எஸ்யூபி அப்படி என்ற ஒரு இது இருக்கும், அதில் வந்து கிளிக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இலகுவாக இருக்கும் பார்க்குறதுக்கு, எங்களுக்கும் பெரிய ஒரு சப்படிவாக இருக்கும்னு சொல்லி வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நானும் சேர்ந்து சமைச்ச வழியாக தான் இவ்வளோ லேட் ஆனது. நான் சரியாக சூட்டோட காத்திருக்கேன். வேறு தகரம் வேறு பயங்கர சூடாக இருக்கும். வாங்க பார்ப்போம். என்ன எல்லாரும் கடும் கோபத்தில் இருக்கீங்க கூட? ஆ ஆ சூடு வேணும், சரியா சூட்டு வைக்கீங்களே. சரி, இப்போ எல்லாருக்கும் வணக்கம். லேட் ஆனதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க.
தமிழோடு பாடல் மறந்தறியே, கலந்தீங்கிலோ முன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உழந்தாதலையில் பலிகொண்டுழல்வாய், உடலுள் ஒரு சூளை தவித்தருள்வாய், அலந்தேன் அடியேன் நடிகை கெடிலே விரட்டான சுவையம்
ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ நான் வந்து இப்போ டைம் வந்து சரியா ஒரு மணி ஆக போகுது, பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு கிட்ட வருது. இப்போ நான் உங்களை வர சொன்ன ஐயா எத்தனை மணிக்கு? பதினொரு மணிக்கு வந்துடுறீங்கண்ணே. பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மத்தியானது வக்கை கிடந்துருக்கிறீங்க. இப்போ என்னன்னு சொன்னால் உங்களோட ஏரியாவில் வந்து இந்த இது கோயில் நடக்குது அவனே கோயில் நடக்கிற படிக்கிறனால ஐயா சொன்னார் பிரியாணி சாப்பாடுலாம் சரி தம்பி மரக்கறி சாப்பாடுனா கொடுக்கலாம்னு சொல்லி. அப்போ அக்காட்ட எங்க ஆச்சுன்னா அக்கா சொன்னார் கட்டாயம் சாப்பாடு கொடுங்க, உங்களோட அம்மா அப்பா நினைச்சு உங்களோட ஆசீர்வாதம் அவங்களோட திருமண நாளுக்கு வேணும் என்று சொல்லி தான் இப்படி சாப்பாடு கொடுங்க, சாரையும் பண்ணி கொடுங்க, சாரம் பண்ணி கொடுங்க சொன்னவங்க. அப்போ அதண்டை செய்வோம், உங்களோட ஆசீர்வாதம் நிச்சயமாக நிறைவாக இருக்கணும். அப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெக்கையான நேரத்தில் வந்து உங்களை கஷ்டப்படுத்தணும்னு யோசிக்கிறேன், மன்னிச்சு கொள்ளுங்க சரியா? கஷ்டப்படுத்த மன்னிச்சு கொள்ளுங்க. இப்போ நானும் சேர்ந்து ரெண்டு சமைச்சேன். ஏன்னா சமைக்கக்குள்ள வந்து நாலஞ்சு பேர் ரெண்டு சமைச்சவங்க நான் பார்க்கணும் சுத்தமாக செய்கிறாங்க, நல்ல சுத்தமான பாத்திரங்கள் எடுத்து தான் செஞ்சது. அதான் கொஞ்சம் லேட் ஆகுது சரியா? அப்போ நான் சமைக்கல, சமைச்சா சமைச்சு பார்த்து கொண்டு இருந்தேன் நான் என்ன செய்கிறாங்க, லேட் ஆகுது. அப்போ லேட் ஆனதை பற்றி கோச்சிக்கூடாது. வேலுப்பிள்ளை நாகேந்திரன், சிவசம்பு மகே மகேஸ்வரி ஆகிய தம்பதிகளுக்கு எங்களுடைய திருமண தின நல்வாழ்த்துக்களை எல்லாரும் சார்பிலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல எல்லாரும் உங்களுக்கு தெரிவிப்பாங்க, எல்லாரும் கூட உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் வழங்குவாங்க. எல்லாரும் எங்களோட அம்மாவும் எங்களோட அப்பா அம்மா இருந்தால் யாருமே அனாதைகள் இல்லை, எல்லாரும் எங்களோட அம்மா அப்பா அம்மா இருந்தால் ஓகே. அப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்ன ஐயா? சாப்பாடை கொடுப்போம் என்ன? சாப்பாடை கொடுப்போம். ஓகே, அப்போ சாப்பாடு எப்படி கொடுக்க போறீங்க?
சாப்பாடு பிளேட்ல.
பிளேட்ல பிளேட்ல லஞ்சில் போட்டு
ஓ ஓ
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காது, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காது. மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு, இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு, இரண்டினில் ஒன்றை பார்த்து விடு, இரண்டினில் ஒன்றை பார்த்து விடு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காது, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காது. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கலகத்தில் பிறப்பது தான் நீதி, மனம் கலங்காதே மதி மயங்காதே, மனம் கலங்காதே மதி ஒன்னா நீயே மயக்கி கொள்ளப்படும்.
மனம் கலங்காதே மதி மயங்காதே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் மீதி என்ன?
நடக்கும் நடக்கட்டுமே, நீதி நீதி
இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
முன்னால இருப்பது அவன் வீடு.
அம்மா வீடு அவனுக்கு இருக்கு.
கடவுளுடைய வீடு, கடவுளுடைய வீடு. முன்னால இருப்பது அவன் வீடு, பின்னால இருப்பது அடிச்சுவடு, நம்ம மரணத்திற்கு போற வாசல்.
அவன் வீடு. அடிச்சு
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
அதுல மியூசிக் பண்றீங்க.
கால்பட்ட இடமெல்லாம் மலராக கண்பட்டு கொண்டார்.
அது தெரியாது எனக்கு அந்த பாட்டு புள்ள தெரியாது. ஓகே.
வெண்கங்கு கழுத்தோடு வகைந்தாட கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஓரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா. தோளே அத்தானை பாரந்து உன்னை கிள்ள முகம் நாணத்தில் செந்தூர நிறங்கொள்ள. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்க ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு
தங்கை நெத்தியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பாத்தீங்கன்னா இந்த பாட்டை வந்து நாங்க வந்து அந்த தம்பதிகளுக்காக நாங்க டெடிகேட் பண்றோம். வேற ஓகே, அந்த தம்பதிகள் சீரும் சிறப்பும் சந்தோஷமா உள்ளது இந்த பாட்டை படிச்சிருக்கோம்.
ஐயா,
ஒரு பாட்டு படிச்சோம்.
நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம் தேன்மொழி பேசிடும் சிங்கார செல்வம். அன்றோரெல்லா மானிடரே உன்னையே இழந்தார் இளவயதில். நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம் தேன்மொழி பேசிடும் சிங்கார செல்வம்.
சிந்தித்தால் சிரிப்பு வரும், நொந்தால் அழுகை வரும், தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வு.
மனம் தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வில்.
சிந்தித்தால் சிரிப்பு வரும்,
மனம் நொந்தால் அழுகை வரும்.
மோசடி பாதையிலே காசினை சேர்த்தாலும் பாசமுடன் புகழ் பாடி பல பேரும் வரவேற்பார்.
ரெண்டு பாத்தீங்களா? ரெண்டு
வாசமில்லா என் முகிலால் வாழ்வில் ஒரு தேன்மொழியால் மனிதனை நினைத்தாலே மாபெரும் வெட்கமடா.
இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெருஞ்சோதனை.
சிவாஜி பாட்டு.
இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை பிட்டுக்கு மண் சுமந்த கதையும் பொய்யோ, பொன் என்றால் கதையும் பொய்யோ.
அருந்தாவனை
வேலுக்கு நீருக்கு வயலுக்கு நீரூற்று தலைவா, ஊருக்கு பழி நேர்ந்தால் உனக்கென்று எனக்கில்லை. இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெருஞ்சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை.
அருந்தாதனை.
நன்றி.
ஓ, நீங்க என்ன யோசிக்கிறேன்?
தண்ணி மரக்கறியா? மரக்கறி கோயில் தானே, மரக்கறி கோயில் மரக்கறி
நீ சாப்பிடலையா? ஆ ஆ மரக்கறியா சாப்பிடுங்க, வீட்டு சாப்பாடு.
மரக்கறி கோயில் தானே. தண்ணி எல்லாருக்கும் இருக்கா? தண்ணி தண்ணி சாப்பிடுங்க. தண்ணி எல்லாருக்கும் சாப்பிடுங்க.
சரியா?
தண்ணி யாரும் சாப்பிடல?
உங்களுக்கு
ஒரு பிளேட் சாப்பிடு. ஆ, அவ கொடுக்கும். ஒரு பிளேட் கொண்டு வாங்க. பிள்ளை கொண்டு வருவாங்க பிளேட்.
தண்ணி இல்லாத பின்ன சாப்பாடு இல்லையா? வந்தானே தண்ணி கிடைக்காத.
மரக்கறி சாப்பாடு தான் நல்ல கோயில்.
தண்ணி இருக்கா அக்கா? அங்க அக்கா தண்ணி இருக்கா?
கொண்டு வாங்க. சரி சாப்பிடு.
எல்லாம் எடுத்தாச்சு. உங்களுக்கு கூட நீங்க இருக்கேன். Right right right. இந்த இருக்கு அடியில் தண்ணி வேணுமா எடுங்களேன். அம்மா தண்ணி இருக்கா?
என்ன
இங்க செய்த வள்ளுவர் முதியோர் செய்த உதவியை நாங்கள் என்றென்றும் மற மாட்டோம் மறக்க மாட்டோம். இந்த அமைப்பு மென்மேலும் முதியோர், அதாவது தந்தை தாய்க்கு கனம் பண்ணி சேவை செய்யணும். நூறு வயதுக்கு வாழ்த்து நாங்கள் வாயார வாழ்த்து வரோம்.
அது அவங்களோட திருமண நாளுக்கு வாழ்த்துறோம்.
நன்றி. ஓ, சாப்பாடு நல்ல.
சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பாடு சூப்பரா இருக்கா?
ஓ, என்ன மரக்கறி சாப்பாடு வேலை சாப்பிட நல்லா இருக்கு.
சாப்பிடு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கா? ஓகே,
ஓ, நீங்கள் சாப்பிடுமா?
நாங்கள் சாப்பிடுவோம். பருப்பு கறி, பலாக்கா கறி, உருளைக்கிழங்கு, வெங்காய பிரட்டல், மற்றது வந்து ரசம். ரசம் இருக்கிறேன் ஐயா, ரசம் கொஞ்சம் ஊத்துங்க ஐயா.
சாப்பாட்டை
எப்படி சென்னையாட சாரியா? சென்னையா சென்னையா சாரி, சென்னையா சாரி எப்படி நீ நான் கேட்டு வேணும் அம்மா கிடைக்க கவர்மெண்ட். ஆ அந்த மாதிரி சாரி
விடுங்க விடுங்க.
நல்லா இருக்குண்ணே, முடிஞ்ச நல்ல சாரி.
யாருக்கு கல்யாணம் வந்து சொல்லிட்டான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ எல்லாருக்கும் ஒரு சாரியும் ஒரு சாரம் தரப்போறேன். இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா அந்த பேக் கொண்டு இருந்துல, அந்த பேக்குள்ள அந்த பேக்கு தான்.
ஓ, பேக் இருக்கு.
அது இல்லை, அது இல்லை, அது இல்லை,
ஆ, இந்த பேக். ஓ, இந்தா இருக்கு.
இது என்ன அவுண்டு கிடக்கு.
ஆ, என்ன இருக்கு பேக்?
இந்த இருக்கு, இங்க பாருங்க. ஓ, இந்த சாரி, இந்த சாரி வந்து இந்த இருக்குதானே, இதை கொஞ்சம் காட்டு தம்பி.
பரவாயில்ல சார், நன்றி சொல்ல சொல்லுங்க. வாங்கி போட்டு என்ன
இந்த கடையில எடுத்து நான் சரியா. இந்த கடை முதலாளி வந்து கிட்டத்தட்ட ஆறு டெக்ஸ்டைல் வச்சிருக்கிறாரு. டிரெக்டா வந்து இந்தியா நடத்துவாரு. இப்ப நான் அவர்கிட்ட போய் கதைக்கு அவர் சொன்னாரு, தம்பி இந்த சாரி வந்து நார்மலா வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் விற்கிறது, ஆனா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நான் எனக்கு நயமே இல்லாம தாரேன், அம்மாக்களை கொண்டு கொடுங்க என்று சொன்னா சரியா.
புது கடையில் வாங்கிருக்காங்க என்ன? ஏ,
இப்ப முதலாவது பேர் சொன்னீங்க
சிவபுத்திரமணி நேசம்மா,
நேசம்மா, முன்னாள் போடுறாங்க.
மீடியா பர்னிச்சர்
நன்றி சொல்லுங்க. நன்றி சத்தமோடு சொல்லணும். நன்றி.
நான்
நாகேந்திரன் மகேஸ்வரி தம்பதிகளுக்கு திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கிறேன். ஓகே, மற்ற.
சாமி தம்பி பரஞ்சோதி.
அவர்களின் திருமண வாழ்த்துக்கள் நிறைவாக வாழ்ந்து நீடூழி பல்கலை செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று நான் இறைவனிடம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடுகிறேன்.
நன்றி. இப்படி எப்படி வாழ்றாங்களா? உண்மையா சந்தோஷமா இருக்கு. ஓகே, அடுத்தா
நாராயண பிள்ளை பூமலர்.
கோவிச்சுக்கொள்ளாம. சரி, வாழ்த்துக்கள் பிள்ளைகளுக்கு, வாழ்த்துக்கள். ஓகே,
நல்ல டிசைனா பார்த்து வந்து வாங்கி வச்சுக்காங்க. அம்பாள் கோயிலுக்கு போய்
அப்படியே போங்க.
அப்போ
இருங்க, அப்படியே போடா.
ஆ ஒரு போ ஒரு போகக்கூடாது இருக்கும்.
இல்ல
ஓடி நன்றி, மூன்று வார்த்தை நன்றி.
சரி சரி ஓகே.
இருங்க இருங்க. அது
மனசுல நன்றி தானே.
நல்ல டிசைன் பார்த்து வாங்க.
சரி சரி சரி,
கட்டி போட்டோ அவரோட நின்று போட்டோ இருங்க. தம்பதிகளை தான் தம்பதிகளோட நின்று போட்டோ எடுங்க. போட்டோ எங்களுக்கு காட்டுங்க.
வாழ்த்துக்கள். ஓகே
வாங்க லைன்ல வாங்க.
ஓகே, நன்றி.
சிஸ்டாக்கள் அவங்களோட அவங்களோட
உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு
வாங்க வாங்க.
குருதிநாயகர் பாடத்துக்கு கிட்ட வச்சு ஜாலியாக கட்டுங்க.
ஐயா ஒரு வருஷம் கிடைக்கும்.
என்னய்யா, ஒவ்வொரு வருஷம் கொடுப்போம்.
ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு கொடுக்கணும்.
ஒவ்வொரு வருஷம், ஒவ்வொரு வருஷம் இல்லை, மூணு மாதம் இருக்கா, மூணு மாதம் இருக்கா கிடைக்கும்.
ஒவ்வொரு வரையும் கிடைக்கும். ஆ மூணு மாதத்துக்கு
ஆ சரி சரி.
சரியா?
கிடைக்கும். ஒழுங்காக சண்டா கட்டி வாங்க.
வாழ்த்துக்கள்.
போங்க. பஞ்சதா
மூணு மாதம் இருக்கா கிடைக்குமா?
ஆ சரி. மக்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்த உதவியை மறக்காது.
பஞ்சதா
அம்மாக்கு என்ன சோம் இல்லையா?
கண்ணுங்க
கையிலதா? சரி சரி, இல்லை என்ன போங்க போங்க.
ஆ போயிட்டு வாங்க.
ரைட் ரைட் ரைட்.
போயிட்டு இல்லை போ.
ம் இல்லைங்களே. ஓ
ஆ சொல்லுங்க.
ஓ மாத்தலாம். நீங்க நம்பருக்கு அதுக்கு போனீங்கன்னா மாத்தலாம்.
எல்லாரும் கூட்டம் தான் போறோம்.
ரைட், திருமண வாழ்த்துக்கள். Right, okay. ஆ இருங்க
இருங்க
உள்ள பொருட்களாப்பா
இருங்க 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 இருங்க
இருங்க இல்ல
இவ்வளவு நேரத்துக்கு போடுற
இருங்க.
பாடல் பாடல் என்ன
ஆட பாடலாம் ஆகி பார்த்து போங்க.
ஐயோ வடிவான கலங்கா.
ஆ
ஆ சாங்காய் சேகரம் முடியாது. என்னை அடே அடே இவன் விஜய் காரண்டா.
தமிழ்நாடு சார் விஜய் சார்.
ஆ
அம்மா சார் கொடுக்குற
அம்மா கொடுங்க. அவர் மிஸ்டர் கார்த்திகேஜி பை.
அப்பாவுக்கா?
ஆ
ஆ right right okay okay.
இவர்தான் பாடகர்.
வாடகை. ஐயா அம்மா அம்மா கொடுக்க போயில அப்பாக்கா?
அப்பா அப்பா அப்பா
எங்க அப்பா?
அது
கடவுளே. ஆ சரி சரியா
ஏன் அவருக்கு
சரி.
அவதிப்படாது வடிவேல்.
அடுத்த ஆள் எல்லாம் சரியா? எல்லாம் வேண்டியாச்சா?
எங்களுக்கு உங்களுக்கு
ஆ ஓ ஓ இந்த ப்ளூ கலர், நீல கலர், நல்ல கலர். ஐயா மஞ்சள் கேட்ட நீங்க உங்களுக்கு சிவப்பு சரியா? நீலம் சிவப்பு நீலம் ஓகே ரைட். அப்ப ம் அதுல ஒரு மூன்று ஷார்ட் எடுத்து நம்ம அந்த அப்பா ஒவ்வொரு ரைட் ஓகே ஓகே ரைட். இப்ப அந்த அம்மாங்க அந்த அந்த அம்மா சொன்னாங்க, அந்த அம்மாங்க இல்ல இவர் எடுத்தீங்களா? ஆ right right.
இங்கு கூடியிருக்கிற முதியோர்கள் பெரியோர்களால் கூடி வந்த எங்களோட தலைவர் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இந்த திருமணத்தில் இணைந்து கொண்ட அவர் நாகேந்திரன் மகேஸ்வரி என்பவர்களுக்கு நீடூழி நீண்ட ஆயுள் கொடுத்த ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்கு நல்ல செல்வங்களை கொண்டு நல்ல செல்வமாக வாழ வேண்டும் என்று உரையினை வாழ்த்துகிறேன்.
நாகேந்திரன் மகேஸ்வரி
அத்தோடு மக்கள் சலியாமல் ஓயாமல் கவலையோட கவலை பசியோட, எனக்கும் பசி அதிகமாக இருந்தது. அப்படி இருந்தும் பொறுமையோட இருந்து இந்த உணவை அருந்தினார்கள். மிகவும் அருமையான உணவாக இருந்தது. எங்களுக்கு பசியோ இருந்தவங்களுக்கு தேவ அமிர்தமாக இருந்தது சாப்பாடு. நாங்கள் சாப்பிட்டு நன்றாக இருந்தது. அவர்களுக்கும் அந்த சாப்பாட்டுக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் நன்றியை கூறுகிறேன். அத்தோடு இத்தோடு நின்று விடாமல் எங்கட எங்கட தேவைகள் என்னென்ன இருக்கிறதோ இந்த முதியோர்களுக்கு அவர்கள் விரைவில் எங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து தருவார்கள் என நம்புகின்றேன். அவர்களின் நீடூழி வாழ அவர்களை வாழ்த்தி வணங்குகின்றேன். இந்த மாலை வேளையில் நன்றி நன்றி நன்றி.
இன்றைய நாளில் எங்கள் முதியோர் சங்கம் ஒன்று கூடி எங்கள் மக்கள் வெள்ளத்திலே நாங்கள் திளைத்துக் கொண்டிருக்கும் பொழுது மகேஸ்வரி நாகேந்திரன் தம்பதியினருக்கான திருமண நிகழ்வில் விருந்துபசாரம் நடைபெற்றுள்ளது. இந்த விருந்துபசாரத்திலே நாங்கள் எல்லோரும் கலந்து மகிழ்ந்து உண்டு கழித்திருக்கின்றோம், ஆடி பாடி கழித்திருக்கின்றோம். இதனால் வரும் நன்மைகளில் ஒன்றான இந்த தம்பதியினருக்கு நீடுகுழி காலம் வாழ்ந்து நல்ல மக்கள் பேர்களுடன் வாழ வேண்டும் என்று எம் இறைவனிடம் வேண்டுகின்றோம். ஸ்ரீலங்கா மகா நமோ நமோ தாயே. வணக்கம்.
எல்லாரும் சேர்ந்து நாங்க எங்களோட ஆசீர்வாதத்தை வழங்குவோம். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் என்ன? அப்ப நாகேந்திரன்
நாகேந்திரன் மகேஸ்வரி
நாகேந்திர மகேஸ்வரி அவர்களுக்கு
தம்பதியினருக்கு
தம்பதியினருக்கு எங்கள் சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்
நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்க.
ரைட்
பல்லாண்டு காலம் வாழ்க.
ரைட் ஓகே,
ராஜேந்திரன் மகேஸ்வரி குடும்பத்துக்கு வள்ளுவர் உத்தியோக சங்க சார்பில் தலைவர் ராசலிங்கம் நேர்மை உள்ளவர். அவர் நூறு வயது இருக்க பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி,
நன்றி நன்றி. ஓகே, அப்ப ஐயா என்ன சொல்ல போறீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, இந்த நிகழ்வு நம்மட
நாகேந்திரன் மகேஸ்வரி
நாகேந்திர மகேஸ்வரி சிவசம்பு
மகேஸ்வரி
மகேஸ்வரி அவர்களின் திருமண நாளையொட்டி இன்று இந்த முதியோர் சங்கத்தில் நடந்த நிகழ்வுகள், அதாவது விருந்துபசாரம், ஆடைகள், இப்படி பல்ப பல்தேவ பல்விதமான தேவைகளை பூர்த்தி செய்து இன்றைக்கு அந்த தம்பதிகளின் பெயரால இன்றைக்கு இந்த முதியோர்களாகிய நாங்கள் அளப்பெரும் சந்தோஷத்தில் ஆழ்ந்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த தம்பதியினரும் நீடூடி காலமாக ஆலை போல் விழுதூன்றி, அருகு போல் வேரூன்றி, நாணல் போல் வளைந்தும் நெளிந்தும் பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று நாங்கள் அடிமனதிலிருந்து இந்த தம்பதியினரை வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
என்னம்மா என்ன அடுத்த வாரம் வாங்க. அடுத்த மரம் கூட இருங்க. மாலையை கலைஞ்சு விடுவோம். இந்த மாலை சரியா? பெரிய மாலை போகல, போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க. சரி சரி சரி, ஓகே ஓகேம்மா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கம்மா, ஓகே போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க. ஓகே சரிம்மா, போயிட்டு வாங்க. தவிக்க விட்டாலே
எல்லாத்தையும் அவள் பேர பிறந்துச்சா சந்தோஷம்.
எப்ப எப்ப வருது?
இல்லையே.
சரி, இங்க இது இங்க உங்களோட சிங்கத்தை கலவரம் வரேன் குளிர்ந்து அதெல்லாம் உள்ளுங்க உள்ளுங்க ஜப்ப வருதா?
ஓ சிவ. எவ்வளோ?